அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருப்பது ஒரு ஜாமக்கோள் பிரசன்னம் பற்றின ஒரு பதிவு. நம்ம இந்த லைவ் செஷன் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அன்பர்கள் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பற்றின கேள்விகளை, உங்களது சந்தேகங்களை ஃபோன் மூலமாக, மெசேஜ் மூலமாக கேட்குறீங்க. வாழ்த்துக்கள். அதற்கு என்னுடைய முடிந்த வரைக்கும் என்னுடைய விளக்கங்களை நான் வந்து சந்தேகம் உள்ளவர்களுக்கு நான் கொடுக்குறேன். அதே நேரத்தில் இப்போது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பார்த்திங்கன்னா என்னுடைய பழைய வீடியோக்களில் நிறைய பிரசன்ன வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதை பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவியுங்கள். இப்போ இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்வை வந்து சொல்லிவிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஜோதிடரை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ரொம்ப உச்சபட்ச ஜோதிடர் அவர், புகழ்பெற்ற ஜோதிடர். அவர் வந்து அந்த போ பேட்டி எடுக்கிறவர் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, ஐயா பிரசன்னம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கேள்வி வைக்கிறார். அதற்கு அந்த புகழ்பெற்ற ஜோதிடர் என்ன பதில் சொல்லியிருப்பார் அப்படின்னா, பிரசன்னம்னா ஒன்றும் இல்லை, காணா போன பொருள், திருட்டு போன பொருள், இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறதான் பிரசன்னம் அப்படின்னு ரத்தன சுருக்கமாக அந்த பதிலை சொல்லியிருப்பார். அப்போது இந்த இந்த மாதிரியான பதிலை வந்து மக்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஓ இதுதான் பிரசன்னமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் பிரசன்னத்தில் என்ன கேள்வி வேணால் கேட்கலாம், அதில் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. குறிப்பாக ஜாமக்கோள் பிரசன்னத்தில் தீட்டே கிடையாது. மற்ற பிரசன்னங்களில் வந்து தீட்டு கணக்கு பார்க்கப்படும், ஆனால் ஜாமக்கோள் பிரசன்னங்களில் தீட்டு கிடையாது. அதே நேரத்தில் கேள்விக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதே நேரத்தில் கேள்வி சரியாக இருக்கும் பட்சத்தில் பதிலும் தானாக வரும். மேலும் நிகழ்கால பிரச்சனையை வந்து நீங்கள் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் கேட்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் என்னுடைய பொருள் தொலைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் பிரசன்னத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. நான் எப்போது அம்பானி போல் கோடீஸ்வரனாவேன் அப்படின்னு நடைமுறைக்கு பொருந்தாத கேள்விகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதற்கும் சில தெய்வ சங்கல்பம் உண்டு. கேட்ட கேள்வியே திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. இது போன்ற வரைமுறைகள் இதற்கு உண்டு. அதனால் அந்த புகழ்பெற்ற ஜோதிடர் ஆடு காணா போனது, மாடு காணா போனதுக்கு மட்டும்தான் இந்த பிரசன்னம் பயன்படுங்கிற ஒரு ஒரு சரியான விளக்கம் அதுக்கு கொடுக்காம அந்த பதிலை முடிச்சிருப்பார். அப்போ நம்ம அந்த ஜோதிடர் யார் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன் இதை நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதை பார்க்கக்கூடிய மக்கள் ஓ பிரசன்னம்னா இதுதான் அப்படிங்கிற நின்றக்கூடாது, அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உணர்த்துறதுக்காக இந்த இந்த விஷயத்தை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். நம்ம இந்த வீடியோவில் பேச வந்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ரேஷன் கார்டை காணோம். என்னுடைய ரேஷன் கார்டு தொலைந்து விட்டது. அந்த ரேஷன் கார்டு தொலைந்து விட்டது கிடைக்குமா அப்படின்னு ஒரு பிரசன்னம் வந்து நான் போட்டேன். அந்த பிரசன்னம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த பிரசன்னத்தை பாருங்கள். இந்த பிரசன்னத்தில் உதயமாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு உதயமாக வந்திருக்கு. ஆருடம் பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு ஆருடம் ஆறாம் இடத்துல விழுந்திருக்கு. அதாவது ரிஷப ராசியில் ஆருடம் விழுந்திருக்கு. பொதுவாக இந்த தொலைந்து போன பொருளை அந்த அது சம்பந்தப்பட்ட பிரசன்னங்களுக்கு உதயமும் ஆருடம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு அல்லது ஒன்று பன்னிரெண்டாக வந்து உதய ஆருடம் வந்து விழும். அப்போ இது போன்ற பிரசன்னங்கள் விழும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த தொலைந்த பொருள் யாரும் திருடப்படலை, நீங்கள் தான் எங்கேயோ மறந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சில சமயங்களில் இந்த பிரசன்னம் சுட்டி காட்டும். இன்னொரு முறை இந்த விதியை சொல்கிறேன். அதாவது நம்ம ஒரு பொருளை தொலைச்சிட்டா அது அதுக்காக போடப்பட்ட பிரசன்னம் பார்த்தீங்கன்னா அந்த உதய ஆருடம் உதயத்திலிருந்து ஆருடம் ஆறாக விழும் அல்லது உதயத்திலிருந்து ஆருடம் பன்னிரெண்டாக இருக்கும். ஸோ அது போன்ற மாதிரி பிரசன்னங்கள் இருக்கும்போது பொருளை நீங்கள் தான் எங்கேயோ மறந்து வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த பிரசன்னம் மூலமாக பொருள் கிடைக்குமா அப்படின்னு தான் நம்ம கேட்டோம். அப்போ தனுர் உதயமாக வந்திருக்கு. வெளிக்கட்ட குரு பார்த்தீங்கன்னா உதயத்தில் இருக்கிறார். உள்கட்ட குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னா உதயத்திற்கு ஏழாம் இடத்துல இருந்து உதயத்தையே பார்க்கிறார். அப்போ உதயாதிபதி இந்த இடத்துல கெடலை. மேலும் அவர் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அது ஒரு சின்ன மைனஸ். அப்போ இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பொருள் தொலைந்து போகல, கண்டிப்பாக பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே இந்த பிரசன்னம் உறுதியாக சுட்டி காட்டுது. எந்த ஒரு பிரசன்னத்திலையும் பார்த்தீங்கன்னா உதயாதிபதி பலம் பெற்று அல்லது உதயத்திலே உதயாதிபதி இருந்தால் நிச்சயமாக காணா போன பொருள் திரும்ப கிடைக்கும். அதான் பிரசன்னம் சொல்லக்கூடிய விதி.
இப்போ நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க பிரசன்னத்திலையும் உதயத்திலே உதயாதிபதி இருக்கிறார். இருந்தாலும் உள்வட்ட குரு உதயத்திற்கு ஏழாம் இடத்துல பாதகஸ்தானத்துல இருக்கிறார். நாம யாரை சார்ந்து இருக்கிறோமோ அதான் ஏழாம் இடம். அப்ப இந்த பொருள் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில இருந்தது, அங்கே எடுத்து வச்சிருந்தாங்க. அதான் இந்த பிரசன்னத்தோட முடிவு. உங்களுக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் பத்தின கன்சல்டேஷன் தேவைப்பட்டால் டிஸ்பிளேல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மெசேஜ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.